இலங்கையினுடைய இரண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற தேர்தல் அதனுடைய முடிவுகளினுடைய இறுதிக்கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது கூட மாவட்ட ரீதியான தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டு கிடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இறுதி தேர்தல் முடிவுகள் ஆசனங்களுடன் கிடைக்கப்படுகின்றன. அதே வேளையிலே இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே வாக்கு எண்ணும் நிலையத்திற்கு வெளியில் மிகப்பெரிய கலவரங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே எங்களோடு இந்த தேர்தல் பற்றிய சில கருத்துக்களை பகிர்வதற்கும் இப்பொழுது கிடைக்கப்பெற்ற மாவட்டத்தின் மாவட்ட முடிவுகளை அறிய தருவதற்கும் இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் லோகேஸ்வரன். வணக்கம் லோகேஷ்.
வணக்கம் சதீஷ்.
அந்த வகையிலே லோகேஷ், இப்பொழுது எங்களுக்கு சில மாவட்ட ரீதியான முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை ஒரு முறை பார்த்து விடலாம். கண்டி மாவட்டத்திற்கான இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. அந்த வகையிலே கண்டி மாவட்டத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நான்கு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று எட்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இவைதான் இந்த கண்டி மாவட்டத்திலே ஆசனங்களை பெற்ற கட்சிகள். அவற்றை தவிர சுயேட்சை குழு ஒன்று இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி பத்தொன்பதாயிரத்தி தொள்ளா பத்தொன்பதாயிரத்தி பன்னிரண்டு வாக்குகளையும் பெற்றுள்ளது. இவற்றை பார்க்கின்ற பொழுது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய ஆதிக்கம் தெரிந்தாலும் இதுவரை காலமுமே கண்டி வந்து ஒரு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மிகப்பெரிய பலமான ஒரு இடங்களிலே ஒன்றாக காணப்பட்டது. இந்த இந்த முறை தேர்தலிலே பத்தொன்பதாயிரம் வாக்குகளை மட்டுமே ஐக்கிய தேசிய கட்சியால் பெற முடிய பெறக்கூடியதாக இருந்திருக்கிறது. இந்த மாற்றத்துக்கான காரணத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையாக இந்த மாற்றம் வந்து கடந்த நவம்பர் மாதம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு ஏற்பட்ட ஒரு பாரிய மாற்றம் என்று தான் பார்க்க வேண்டும். அதற்கு முன்பு மக்கள் வந்து ஐக்கிய தேசிய கட்சிக்கு பலம் சேர்ப்பதாகவே இருந்தது கண்டி மாவட்டத்தை பொறுத்தளவில். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் அண்மை காலங்களால் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச அவர்களால் முன்வைக்கப்பட்ட வாக்குறுதிகள் மற்றும் அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட வியூகபூர்வமான தேர்தல் நடவடிக்கைகள் ஊடாக இந்த முறை இந்த மாற்றம் அவர்களால் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அதிகப்படியான ஆசனங்களை முறை ஒரு புதிய கட்சி வந்து தேசிய மட்டத்தில் பதிவு செய்யக்கூடிய அளவு அவர் வளர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம்.
நிச்சயமாக ஒரு புதிய கட்சியில இரண்டுமே புதிய கட்சிகள் தான் தேசிய மட்டத்திலே முதலிட நிலைமையில் இருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி கூட ஆஹ் என்னதான் சஜித் பிரேமதாஸ் தலைமையில இருந்தாலும், சஜித் பிரேமதாஸ் ஒரு முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் என்ற பெயரில் இருந்தாலுமே கூட அந்த பட்டங்களை எல்லாம் துறந்து விட்டு பார்த்தாலும் கூட அவர்களுக்கு வந்து அவர்களுக்கான ஆதரவு மிக பலமானதாக இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இதுவரை காலம் இதுவரை காலமும் பாரம்பரியமிக்க ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்கின்ற இந்த பாரம்பரியமிக்க கட்சிகளை பின்தள்ளி எப்படியாக இந்த குறுகிய காலத்துக்குள்ளே இந்த இரண்டு புதிய தேசிய கட்சிகள் உருவெடுப்பதற்கும் அவை இவ்வளவு அசாத்திய ஒரு வளர்ச்சியை காண்பதற்கும் எது உந்து சக்தியாக இருந்திருக்கும்? இதற்கு வந்து ஏதாவது உள்காரணங்கள் இருக்கிறதா, இல்லாவிட்டால் வெளியிலே இருக்கின்ற காரணங்கள் தாக்கம் செலுத்தி இருக்கக்கூடுமா?
இல்லை, இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவு ஆஹ் உள்ளக விவகாரங்களை தான் பாரிய அளவு செல்வாக்கு செலுத்தப்பட்டது. மக்களிடையே ஏற்பட்ட மாற்றத்துக்கு காரணம் உள்ளக சூழல் அப்படி சொன்னால் உள்ளக முரண்பாடுகளும் உள்ளக அதனூடாக ஏற்பட்ட பிம்பங்களும் தான் இதற்கு இந்த தாக்கத்துக்கு மிகப்பெரிய காரணங்களாக அமைந்தது. அதையும் தாண்டி இந்த புதிய ஜனாதிபதியினுடைய தலைமைத்துவத்திற்கு கீழ் கொரோனா கால பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள், அதற்கு பின்பு அமைச்சரவை அமைச்சரவையினூடாக ஏற்கப்பட்ட தீர்மானங்கள், இவை பாரிய செல்வாக்கு செலுத்தி வருகின்றன. இவை இந்த தேர்தலை பொறுத்தளவு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. இலங்கை அரசியல் வரலாற்றிலேயே ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும்.
நிச்சயமாக லோகேஷ், இதுவரை காலமுமே மலையகத்திலாக இருக்கலாம், அதாவது கண்டியை தாண்டி நுவரெலியா என்று பார்க்கிற பொழுது நுவரெலியாவிலே அதிகமாக தொழிலாளர் வர்க்கம், அதாவது தோட்ட தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இதுவரை காலமும் சம்பள பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதற்கு மாற்றீடாக இல்லாவிட்டால் அதற்கு தீர்வாக இந்த முறை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன்வைத்திருந்த யோசனை என்னவென்று சொன்னால், நாங்கள் அதாவது அரசாங்கத்துடன் சேர்ந்து பயணிப்பதன் ஊடாக அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய போகிறோம் என்கிறதை சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது மிகப்பெரிய வெற்றியையும் நுவரெலியாவிலே பெற்றிருக்கிறார்கள். இந்த வெற்றி இவ்வளவு காலமுமே பிரச்சனையாக இருந்த தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு வெற்றியாக இருக்குமா?
இதுவரை காலமும் ஆட்சி அமைத்த மத்தியில் ஆட்சி அமைத்த கட்சிகளுக்கு மலையகம் தொழிலாளர்கள் சார்பில் பெரிய அளவான ஆதரவுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியான க மக்களுக்கு வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்தாலும் ஒரு சில காரணங்களுக்காக சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதுடன் பெரும்பாலான வாக்குறுதிகள் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளூடாகவே முன்னெடுக்கப்படுகிறது. குறிப்பாக சம்பள பேச்சுவார்த்தைகள் எல்லாம் சொல்லலாம். இதையும் தாண்டி மக்கள் இந்த பொது தேர்தலிலே மிகவும் அதிக நம்பிக்கையுடனாக தமது தீர்மானங்களை தமது வாக்கினூடாக வழங்கியுள்ளார்கள். இது அவர்களுடைய எதிர்பார்ப்பையும் புதிய அரசாங்கத்தின் மீது அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கையையும் தான் காட்டுகின்றது. எனவே இந்த அரசாங்கமும் எதிர்காலத்தில் முன்னெடுக்க போபவர்கள் முன்னெடுக்க போகின்ற திட்டங்கள் தான் இந்த மக்களுக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்த கொடுக்க போகின்றதா இல்லையா, தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகள் எந்த மட்டத்தை நோக்கி நகரப் போகின்றது என்ற தீர்மானங்களை மேற்கொள்ள முடியும். ஆனால் குறிப்பாக இந்த முறை நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு மூன்று புதிய முகங்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாக உள்ளார்கள். இது ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் சூழலாக நாம் பார்க்கலாம். அவர்கள் முன்னெடுக்க போகின்ற பணிகள், அவர்களால் முன்னெடுக்கப்பட வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கின்றன. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இந்த நடைமுறைகள் எவ்வாறு சாத்தியப்பட போகின்றன.
நிச்சயமாக லோகேஷ், அந்த வகையிலே இன்னும் இரண்டு மாவட்டங்களினுடைய இறுதி தேர்தல் முடிவுகள் கிடை கிடைத்திருக்கின்றன. கம்பஹா மாவட்டத்தினுடைய இறுதி தேர்தல் முடிவுகளை பற்றி சொல்லுங்கள்.
ஆஹ் கம்பஹா மாவட்டத்திற்கான இறுதி தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளது. அது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளை பெற்று பதி பதிமூன்று ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி எட்நூத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அறுபத்தோராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சி இருபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளது.
நிச்சயமாக கம்பஹா மாவட்டம் மேல் மாகாணத்தினுடைய அதிக சனத்தொகை கூடிய மாவட்டங்களிலே ஒரு மாவட்டம் மாவட்டமாக இருக்கின்றது. கம்பஹா மாவட்டமும் கூட இதுவரை காலமே ஐக்கிய தேசிய கட்சிக்கு சார்பாக இருந்த ஒரு மாவட்டம். இங்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு வாக்கை கூட அதாவது ஒரு ஆசனத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை இருக்கிறது. தொடர்ந்து மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான இறுதி தேர்தல் முடிவுகளும் வெளியாகின்றன. இலங்கை தமிழரசு கட்சி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ள அதே வேளை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஆசனங்கள் எதையும் பெறவில்லை. அதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியும் முப்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. மன்னிக்க வேண்டும். ஆகவே இந்த மூன்று கட்சிகளுமே ஒரு ஒவ்வொரு ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய மூன்று கட்சிகளுமே தலா ஒரு ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. ஐந்து ஆறு ஆசனங்களிலே தமிழரசு கட்சி இரண்டு, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஒரு ஆசனம், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆசனம், பொதுஜன பெரமுன ஒரு ஆசனம் என்கின்ற வகையிலே இந்த ஐந்து ஆசனங்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற போது லோகேஷ், இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு விஷயம், இரண்டு விஷயங்கள் தமிழர்கள் தரப்பிலே பேசப்படுகிறது. நீங்கள் சொன்னது போல மலையகத்திலே ஓரளவுக்கு தொழிலாளர்கள் எதை எதிர்பார்த்தார்களோ அதற்கேற்ற பிரதிபலன் கிடைத்திருக்கிறது. ஆனால் கொழும்பிலே தமிழர் பிரதிநிதித்துவம் என்பது கேள்விக்குறியான நிலைமையிலே தான் இன்னும் இருக்கிறது. இறுதி முடிவு என்ன எங்களுக்கு எட்டப்படவில்லை, யார் யாருக்கு ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றது என்று. அதே போல யாழ்ப்பாணத்திலே இப்பொழுது இருக்கின்ற நிலைமையை பார்க்கின்ற இடத்திலே அந்த மூன்று நபர்கள் யார் ஏனென்றால் தமிழ் இலங்கை தமிழரசு கட்சிக்கு மூன்று ஆசனங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே ஸ்ரீதரன் ஸ்ரீதரனுடைய ஆசனம் உறுதி செய்யப்பட்ட நிலைமையிலே மற்ற இரண்டு ஆசனங்கள் யார் என்பது மாறி மாறி சமூக வலைத்தளங்களிலும் அவர்களுடைய அந்த பரப்புரைகள் மாறி மாறி சென்று கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த தமிழரினுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது? எங்களுக்குள்ளே இருக்கின்ற இந்த பிளவுகள், எங்களுக்குள்ளே இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தாண்டி தமிழ் மக்கள் அத்தனை பேரும் ஒன்று திரள வேண்டுமா, ஒரு அணியாக திரள வேண்டுமா? இல்லாவிட்டால் இப்படியாக அவரவர் ஒவ்வொரு ஒவ்வொரு தனித்தனியாக பிரிந்து செல்வது ஒரு ஆரோக்கியமான சூழலை உருவாக்கும்.
குறிப்பாக வந்து மக்கள் ஆணை வழங்கப்பட்டு விட்டது. இப்பொழுது பாராளுமன்றத்துக்கு உறுப்பினர்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இப்போ உருவாகியுள்ளது. இந்த சூழலில் மக்களுடைய எதிர்பார்ப்பு தங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தமது பிரதிநிதிகள் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதுதான். எனவே தமிழ் தரப்பு பிரதிநிதிகள் மக்களுக்கு ஏதாவது சாத்தியமான தளங்களில் தேவையானவற்றை செய்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவருடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை தான் முன்னெடுக்க வேண்டும். இதில் பிரிவினை என்பதெல்லாம் மக்கள் வந்து பிரிவினையை பார்த்து வாக்களிக்கவில்லை. அவர்கள் தங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு தங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்திருக்கிறார். தொடர்ச்சியாக இலங்கையினுடைய இந்த பாராளுமன்ற அரசியலிலே முதுபெரும் அரசியல் ஜாம்பவான்கள் எல்லாம் புறந்தள்ளப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய வரலாற்று சம்பவம் என்று தான் சொல்ல வேண்டும். பரம்பரையாக வந்தவர்கள் இம்முறை பாராளுமன்றத்துக்கு போகக்கூடிய முடியாத சூழல் இருக்கும் இந்த காலகட்டத்தில் புதிய பிரதிநிதிகளும் புதிய கட்சிகளை அடையாளப்படுத்திய சில உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தை நோக்கி சென்று தங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை பிரதிநிதித்துவம் பிரதிநிதித்துவம் படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே இந்த சந்தர்ப்பங்களை தக்க முறையில் பயன்படுத்தி மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுப்பார்கள் என்பதுதான் இந்த மக்களுடைய எதிர்பார்க்க இருக்கின்றது.
ஆகவே நீங்கள் சொல்வது போல இப்பொழுது மக்கள் ஆணை நிச்சயமாக வழங்கப்பட்டு விட்டது. மக்கள் ஆணையின்படி ஆஹ் நீங்கள் சொன்ன அதே விஷயம்தான். ஏனென்று சொன்னால் வெறுமனே தனிநபர்கள் மட்டுமல்ல, பாரம்பரியம் மிக்க பழைய அரசியல் கட்சிகளே புறந்தள்ளப்பட்டு புதிய அரசியல் கட்சிகள் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்றன, எதிர்கட்சி அமைப்பதற்கான பலத்தை பெற்றிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற நிலைமையிலே அடுத்த ஐந்து வருடங்கள் தேசிய அரசியல் எப்படி அமையப் போகிறது என்று உங்களுடைய கணிப்பு இருக்கிறது?
தேசிய அரசியல் என்பது வந்து மக்கள் சார்ந்துதான் இது செயற்பட போகின்றது. ஆனால் இதனுடைய ஓட்டங்கள் எவ்வாறு மாறும் என்பது வந்து கால சூழல் தான் தீர்மானிக்கும். அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூழல்கள் மாற்றப்படும் என்பதுதான் அரசியல் விதி. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த சூழல் வந்து மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதா அல்லது ஏதாவது சவால்களை ஏற்படுத்தக்கூடியதா என்பதை பற்றி பார்க்க வேண்டிய காலம் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி லோகேஷ், கடந்த முறை இந்த அரசாங்கம் ஆட்சி அமைத்திருந்த, அதாவது மஹிந்த ராஜபக்ஷ பிரதமராக ஆட்சி அமைத்திருந்த காலகட்டம், அதாவது ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்திலே ஆஹ் அவருக்கு கீழே இருந்த பிரதமர் ஆஹ் மற்றும் ஆட்சி அமைப்பாளர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருந்தார்கள். அதற்கு எதிராக பதினெட்டாம் சட்ட திருத்தத்துக்கு எதிராக மிகப்பெரிய குரல்கள் இருந்திருந்தன. நல்லாட்சி அரசாங்கம் வந்ததன் பின்னதாக மீண்டும் பத்தொன்பதாவது திருத்தம் கொண்டு வரப்பட்டிருந்தது. இப்பொழுது இவர்களுக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி கிடைக்காவிட்டாலும் கூட இவர்கள் ஆதரவாளர்களை சேர்த்துக் கொண்டு அந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை அமைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. அப்படி அமைத்தால் எதிர்காலத்திலே ஒரு சட்ட திருத்தத்தை நாங்கள் எதிர்பார்க்க முடியுமா?
இது மிகவும் சவாலுக்குரிய ஒரு கேள்விதான். ஆனால் தற்போதைய அரசியல் சூழலிலே வந்து சட்ட திருத்தங்கள் ஏற்படுத்த போவதாக பல வாக்குறுதிகள் கூறப்பட்டிருக்கின்றன. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எதிர்காலத்தில் அவை எவ்வாறான சாத்தியமான தளங்களில் அமைய போகின்றன, பாராளுமன்றத்தில் எவ்வாறான அங்கீகாரத்தை பெறப்போகின்றன, மக்கள் ஆணையூடாக அதை செய்யப்பட்டு செயற்படுத்த போகின்றதா அல்லது பாராளுமன்றத்தினூடாக மாத்திரம் அதை செயற்படுத்தப்பட போகின்றதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
நிச்சயமாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதி தேர்தல் முடிவுகளினுடைய இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டோம். ஆகவே இன்னும் சொற்ப வினாடிகளிலே உங்களுக்கான ஒட்டுமொத்த தேர்தல் முழு முடிவுகளையும் உங்கள் கைகளிலே கொண்டு வந்து சேர்க்கின்ற முயற்சியிலே Virakesari ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்தும் Virakesariயுடைய யூடியூப், பேஸ்புக் மற்றும் வலைத்தள பக்கங்களினூடாக இணைந்திருங்கள். தேர்தல் முடிவுகள் வர வர உங்களுக்கு உடனுக்குடன் அவற்றை கொண்டு வந்து சேர்க்கின்ற பணியிலே நாங்கள் உங்களோடு இணைந்திருக்கின்றோம். இதுவரை உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக பெற்று தந்ததற்கு நன்றி லோகேஷ். அது மட்டுமல்லாமல் நேர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், இதுவரை நேரமும் இந்த நேரலை பரப்புக்கு காரணமாக இருந்து பின்னுக்கு இருந்து இந்த முடிவுகளை எல்லாம் எடுத்து எங்களுக்கு கொண்டு வந்து தந்து கொண்டிருப்பவர் லோகேஷ். ஆகவே உங்களுடைய இந்த இக்கட்டான நேரத்திலும் கூட வந்து இந்த நேரலையிலே பங்கு எடுத்துக் கொண்டதற்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி லோகேஷ்.
நன்றி சஜித்.
நன்றி நேர்களே, அடுத்த முடிவுகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.